திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் போற்றாழியம் எம் துணையே.
12ம்திருமுறை பெரிய புராணம் சேக்கிழார் பெருமான் அருளி செய்தது. சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகை பாட அந்த பாடலை வச்சு 63 நாயன்மார்களையும் சேகரித்து நம்மளுக்கு வரலாறுகளை கொடுத்துருக்காரு. இன்றைக்கி 76
அப்படியே
தம்பிரானை தோழமை கொண்டு அப்படின்ட்டு சடைய நாயனார் புராணம். சடைய நாயனார் யார்? 63 நாயன்மார்கள் தான் வழக்கமாக சொல்கிறது. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையாக இணைச்சிருக்காங்க. அப்புறம் நிறைய 77 பேர் ஆகிட்டாங்க.
13 பேர் இருக்காங்க.
இன்னும் யாரெல்லாம் நிறைய பேர் நிறையெல்லாம் பாடியிருக்கிறாங்கன்றதெல்லாம் வச்சு நாயன்மார் வரிசையில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து வழக்கமாக சொல்கிறது 63 நாயன்மார்கள்னு. நீங்கள் 63 நாயன்மாருன்னு சொல்லிட்டு இப்போ 76வது நாயன்மாருன்னு சொல்கிறீங்களேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் சேர்த்தவங்க.
சேர்த்து
சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல் பாடினார். அவர் வந்து நாயனாருன்னு அவர் சொல்லிக்கல. ஆகையினால சேக்கிழார் பெருமான் வரிசைப்படுத்துகிறார். அவருடைய பாடலில் 63 நாயன்மாரை பாடிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றவங்க சடைய நாயனார், அவருடைய அம்மா
இசைஞானியார் அதுக்கப்புறம்
இசைஞானி அம்மா, அந்த அம்மாவும் நாயனார். அதுக்கப்புறம் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார். இவங்க 3 பேரையும் நாயனார் வரிசையில் கொண்டு வந்தவர் நம்ம சேக்கிழார் பெருமான். தன்னோட பெருமையை தானே பறைசாத்திக்க மாட்டாங்க. ஆகையினால சேக்கிழார வரிசையில் கொண்டு வந்தார்.
சேக்கிழார் தம்பியார் கூடி சேர்த்துக்கிட்டார்.
இந்த அருமையான புராணத்தை, நாயன்மார் புராணங்களை நம்ம கேட்குறது பெரிய விஷயம். ஒரு இடத்துல மகாபாரதம், முருகனுடைய கந்த புராணம், சொற்பொழிவு இதெல்லாம் நடந்ததுன்னா போயிட்டு போயிட்டு வராதிங்க, உட்காந்து கேளுங்க.
கந்த புராணம்
உட்காந்து கேட்கறது தான் பெருமை. நமக்கு வந்து சேரக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வரும். நம்ம எல்லாம் பிறக்க சொல்லவே தெரிஞ்சுக்கிட்டு வர்றதில்ல. கேட்குறதும் பார்க்குறதும் நல்ல விஷயங்களை, அதன் மூலம் நம்மளுடைய அறிவுத்திறன் பெருகும். செய்ய வேண்டிய செயல்கள் சிறப்பாக செய்வோம். இப்போ வாங்க, இன்றைக்கி சடைய நாயனார் புராணத்தை பார்ப்போம்.
தம்பிரானை தோழமை கொண்டு அருளி தமது தடம்புயம் சேர் கொம்பனார் பால் ஒரு தூது செல்ல ஏவி கொண்டருளும் எம்பிரானை சேரமான் பெருமாள் இணையில் துணைவராம் நம்பி ஆரூரரை பயந்தார் ஞாலமெல்லாம் குடிவாழ.
எல்லாம் வாழ.
எவ்வளோ அருமையாக அவங்க பெற்றவங்கள சொல்கிறார் பாருங்க. நம்ம நாளமெல்லாம் குடிவாழ நம்ம நம்பி ஆரூரனை பெற்றெடுத்தாங்க. இப்போ நம்ம வரலாறுல பார்க்கலாம். சடைய நாயனார் புராணம் 76. என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திரு நாவலூர் கோன் அப்படின்னு சொல்லி
திருத்தொண்ட தொகையிலே சொல்கிறார்.
நம்ம சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்தது. சடைய நாயனார் திரு நாவலூரில் அந்தணர் குலத்தில் அவதரித்தார்.
குலத்தில்
நான் மறையில் வல்லவர், சிறந்த சிவபக்தர், நலம் விளங்க நாம் விளங்க நற்றவத்தின் குலம் விளங்க சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றவர். அப்படி ஒரு பெருமை பாருங்க. அவர் சிவபக்தர். நலம் விளங்க நாம் விளங்க, நலம் விளங்கும், நாமும் விளங்குவோம், நம்மளுடைய குலமும் விளங்கும். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்கள்லாம் கேட்டால் அப்படி ஒரு பிள்ளையை பெற்று நம்மளுக்காக கொடுத்தவர் சடைய நாயனார்.
பிள்ளைய கொடுத்தவர் சடைய நாயனார்.
நாளைய தினம் இதுலேயே பார்த்துடலாம். அந்த அம்மா இசைஞானியார், சடைய நாயனாருடைய மனைவி, சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தாயார். சடைய நாயனாரின் திருத்தகு மனைவியார்
இசைஞானியார்
சுந்தரருக்கு தாயார், கற்புக்கரசியார், கண்ணுதலார், அடியினை மறவாதவர் சுந்தரமூர்த்தியாம் ஞான சூரியனை தோற்றுவித்த பாற்கடல் இசைஞானி அம்மையார்.
தோற்றுவித்த பார்க்கடல்
எப்படி பார்த்தீங்களா? எப்படி நம்ம சேக்கிழார் புகழ்றார் பாருங்க. சடைய நாயனாரின் திருத்தகு மனைவியார், சுந்தரருக்கு தாயார், கற்புக்கரசியார், கண்ணுதலார், அடியினை மறவாதவர், சிவபெருமானை மறக்காதவர்.
இதற்கு தாயார்
சிவபெருமான இடத்துல தவம் இருந்து எங்களுக்கு ஒரு பிள்ளைய வரமாக கொடுங்க, நாங்கள் பிள்ளை இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வேண்டி
வாழ்ந்தவர் வேண்டி
சுந்தரமூர்த்தியாம் ஞான சூரியனை தோற்றுவித்த பாற்கடல், அப்படி புகழ்கிற பாற்கடல்ன்ட்டார் இசைஞானி அம்மையார்.
தோற்றுவித்த பார்க்கடல் அவங்க இசைஞானியார் பார்க்கடல் இசைஞானி அம்மையார்
அந்த அம்மா நம்மளுக்கு அழகான அழகும் அறிவும் திறமையும் உள்ள சுந்தரமூர்த்தி நாயனாரை நம்மளுக்கு வரமா பிள்ளையா பெற்று எடுத்து கொடுத்தாங்க. அவர் பாடின பாடல்கள்லாம் திருப்பாட்டே ஆகும்னு அருமையாக நம்மளுக்கு பாடி சிவபெருமான் அவருடைய பாடல் கேட்கறதுக்காகவே எல்லா இடங்கள்லையும் வந்து அவரை
கூடவே இருந்து
பாடு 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 அப்படின்னு சொல்லி அவரை தொல்லை பண்ணவர்.
வேண்டுமாய் தடுத்தாட்கொண்டார்.
ஆகையினால் அவருடைய கல்யாணத்தையே நிறுத்தி தடுத்தாட்கொண்டவர் நம்ம சிவபெருமான். அருமையான பிள்ளையை பெற்ற தாய் தகப்பனாருடைய வரலாறு, சடைய நாயனார் வரலாறு, இசைஞானியார் வரலாறு.
வரலாறு ரெண்டு பேரும் இசைஞானி
இவங்க இருவரையும் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தந்தையார் சடைய நாயனார், தாயார் இசைஞானியார். 76 77 ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய ஈன்றெடுத்த தாய் தந்தையை பார்த்தோம்.
வரலாறு
அவர்கள் இல்லைன்னா நம்மளுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் இல்லை.
சுந்தரமூர்த்தி நாயனார் இல்லை.
புள்ள வரம் கேட்டு சிவபெருமான்கிட்ட ரெண்டு பேருமே சிவபக்தியில் சிறந்தவங்க. இல்லைன்னா நாயனார் வரிசையில் வருவாங்களா பாருங்கள்.
எல்லாம் நாயனார் வரிசையில் வந்தார்.
அவரு சிவபக்தியே பெரும்பக்தியாக நினச்சி சிவனுக்கு பூஜை பண்ணுறவர். இந்த அம்மாவும் சிவபெருமானை மறக்காமல் அவரை வேண்டி தவம் இருந்து நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றாங்க. அவர் நேராக கைலாயத்திலேருந்து வந்து இந்த அம்மாவுடைய கருவில் தரித்து பிறந்து வளர்ந்தார்.
சரி,
அதுக்கப்புறம் அவருடைய பிறந்து வளர்ந்த பெருமையெல்லாம் முதல்லயே சொல்லியிருக்கிறோம்.
வளர்த்தவர்
அதுக்கு அடுத்து வர்ற பதிவுகளில் பார்ப்போம். அப்படி அவருடைய பெருமை சொல்ல சொல்ல வாய் மணக்கும் காதும் குளிரும். அவருடைய தாய் தகப்பனுடைய பெருமையை கேட்டோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த நாயன்மாருடைய வரலாறுகளை எல்லாம் கேட்குற உங்களுக்கும் செல்வ வளமும் கல்வி வளமும் வீட்டில் நல்ல சூழல்களும் தவழணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவபெருமானுடைய கருணை நம்ம பக்கம் இருக்கணும். நம்மளுக்கு இதெல்லாம் படிக்கணும்னாவே அவருடைய கருணை தான். இல்லைன்னா இதெல்லாம் நடக்காது.
அது அவன் அருளாலே ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
சடைய நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
இசைஞானி அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.
இசைஞானி அம்மையார் போற்றி போற்றி.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
மூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
சேக்கிழார்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சேக்கிழம்பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி.
பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.